நம்ம ஊரில் எப்படி ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குதோ அதே மாதிரி கேரளாவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குது. அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உள்ளூரை சேர்ந்த ஒரு நபர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய 9 வயசு பொண்ணுக்கு காய்ச்சல் வந்துருச்சுன்னு சொல்லி கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணுறாரு. அட்மிட் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, நார்மலாக நம்ம ஊரில் எப்படி காய்ச்சல்னா ஃபஸ்ட் எய்டு கொடுப்பாங்களோ, ஒரு மாத்திரை கொடுத்து தூங்க வைப்பாங்களோ, அந்த மாதிரி மாத்திரையே கொடுத்து தூங்க வச்சிருக்கிறாங்க பாப்பாவை. காய்ச்சல் வந்து ஒரு 4-5 நாள் ஆகியுமே காய்ச்சல் நல்லா ஆகல அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, சரி ஓகே காய்ச்சலே நல்லா ஆக மாட்டேங்குது, நாங்கள் டெஸ்ட்டில் எதுவும் எடுக்கல, நார்மலான மாத்திரை தான் கொடுத்து பார்த்தோம், இதெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகல, காய்ச்சல் நல்லா ஆகல, ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் வந்து பெரிய ஜிஹெச்சுக்கு எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணி லெட்டர் எழுதி கொடுக்குறாங்க லெட்டர் பேடில். இவர் எடுத்துகிட்டு போய் பெரிய ஜிஹெச்சில் அட்மிட் பண்ணுறாங்க. அட்மிட் பண்ண வாட்டி தான் தெரியுது அந்த பாப்பாவுக்கு வந்து மூளையில் வந்து நோய் தொற்று ஏற்பட்டிருக்குது, காய்ச்சல் வந்து முத்தி போய். அதுக்கு அந்த டாக்டருங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஏப்பா முன்னாடியே கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல, ஏன் இவ்வளோ லேட்டாக கூட்டிகிட்டு வந்தீங்க, முன்னாடியே கூட்டிகிட்டு வந்திருந்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க இன்னும் ஈஸியாக இருந்திருக்கும்ல, இப்போ வந்து காய்ச்சல் வந்து மூளைக்கு ஏறிடுச்சு, எந்த ஆஸ்பத்திரியில் வச்சு பார்த்தீங்க, யார் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க, ஏன் இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா, 2 நாள்லேயே மொதல் ஒரு நாள் 2 நாள்லேயே கூப்பிட்டு வந்திருக்கலாம்லன்னு சொல்லி திட்டிவிட்டு அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த பாப்பாவுக்கு வந்து மூளையில் காய்ச்சல் வந்து மூளையை போய் காய்ச்சல் தொற்று மூளையை பாதித்ததுனால ஒரு வாரம் மேற்கொண்டு ஒரு வாரம் தீவிரமாக சிகிச்சை அளிச்சுமே கூட அந்த குழந்தையை காப்பாற்ற முடியல, 9 வயசு பொண்ணை. இது வந்து அவங்க அப்பாவை ரொம்பவே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சோகத்தில் ஆழ்த்திருச்சு. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே கோபமாக இருந்திருக்கிறாரு. இதெல்லாம் ஆரம்பிச்சது எந்த இடத்துல ஆரம்பிச்சிச்சு, நம்ம போய் ஏற்கனவே ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கவர்மெண்டோடைய ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு வாரம் வச்சு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம். அந்த ஒரு வாரம் ஆரம்பித்த புதுசுலேயே அவங்க ஒரு நாள் 2 நாள்லேயே வந்து இந்த மாதிரி இது என்னான்னு தெரியல, நீங்கள் பெரிய ஜிஹெச்சுக்கு எடுத்துகிட்டு போங்கன்னு அனுப்பி விட்ருந்தாங்க அப்படின்னா இன்றைக்கி அநியாயமாக ஒரு உயிர் போயிருக்காது இல்லை. அந்த டாக்டரை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி என்ன பண்ணியிருக்கிறாரு, அதே குழந்தை இறந்து போய் கொஞ்ச நாள் கழிச்சு சோகமாகவே இருந்தவர் ஒரு முடிவுக்கு வராரு. அந்த டாக்டரை நான் சும்மா விட மாட்டேன், அந்த டாக்டரை நான் ஏதாச்சும் ஒன்று பண்ணியே தீருவேன்ட்டு. அப்படி முடிவு பண்ணவர் என்ன பண்ணுறாரு, தனக்குன்னு சொல்லி ஒரு அருவாளை எடுத்துட்டு மறைச்சி வச்சு அந்த ஆஸ்பத்திரிக்குள்ளாடி போறாரு. எந்த ஹாஸ்பிட்டலில் அந்த குழந்தைய ஃபர்ஸ்ட் ஒரு வாரம் வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்களே, அந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்த ஆஸ்பத்திரிக்குள்ளாடி எடுத்துகிட்டு போறாரு. அப்படி அவர் எடுத்துகிட்டு போய் அந்த குழந்தைய ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டரை போய் பேசுகிற மாதிரி உள்ளாடி போய் பேசி அவருடைய தலையில வந்து ஒரு ஓங்கி ஒரு வெட்டு வெட்டி இருக்கிறாரு. வெட்டிட்டு இவர் அங்கேருந்து தப்பிச்சு போக முயற்சி பண்ணியிருக்கிறாரு. அப்புறமேட்டு அங்கேருந்து அவங்களாம் சேர்ந்து இவரை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி வந்து போலீஸில் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. போலீஸில் ஹேண்ட் ஓவர் பண்ண வாட்டி காவல்துறை வந்து அவங்கள கோர்ட்டில் போய் ஆஜர் பண்ணிட்டு வெளியில் கூட்டிகிட்டு வரும்போது கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிகளோட பூந்து ஒருத்தர் வந்து ஒரு டாக்டரை வெட்டியிருக்கிறாருன்னா என்ன பிரச்சனையா இருக்கும்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஊடக நண்பர்கள்லாம் போய் மைக் எடுத்துட்டு போய் கேட்டிருக்கிறாங்க. அப்படி அவங்க கேட்கும்போது தான் அவர் ஒரு விஷயத்த சொல்றாரு, இந்த மாதிரி இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து முழுக்க முழுக்க யார் பொறுப்பெடுத்துக்கிறது, இன்னைக்கு அநியாயமா ஒரு உயிர் போயிருச்சு இல்லை, இதுக்கு வந்து யார் பொறுப்பெடுத்துக்கிறது, இதெல்லாம் இவங்களுக்கு என்னமோ சாதாரணமாக தெரியுது, இது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது, ஒரு உயிர் அப்படிங்கிறத விலை மதிக்க முடியாத ஒரு விஷயம், இவங்களுடைய அலட்சியத்தால இன்னைக்கு ஒரு உயிர் போயிருச்சு இல்லை, இதுவே இவன் கரெக்டாக ட்ரீட்மெண்ட் கொடுத்துருந்தா நான் எதுக்கு இவரை வெட்ட போகிறேன், நான் எதுக்கு இன்னைக்கு ஜெயிலுக்கு போக போகிறேன், என் குடும்பம் இன்னைக்கு வந்து ஒரு தப்பான ஒரு சூழ்நிலைக்கு போய் மாட்ட போகுது, எல்லாமே டாக்டர் மேலே தான் தப்பு, ஸோ எனக்கு இதுக்கு வந்து ஏன் என்னை இது பண்ணுறீங்க, என்னை வந்து இதில் வந்து நீங்கள் வந்து எதுவுமே சொல்லாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இதை வந்து நான் வந்து அமைச்சருக்கு டெடிகேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. சுகாதாரத்துறை அமைச்சருக்கு இதை நான் டெடிகேட் பண்ணுறேன்னு சொல்லி கேரளாவில் சொல்லிட்டு போயிருக்கிறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்குது. இதை வந்து உண்மையிலே ஒரு உயிர் பயிற்சி அப்படிங்கிறது வந்து உண்மையிலே ஒரு வருத்தத்துக்கு உண்டான ஒரு விஷயம் தான். இதை வந்து யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈடு சொல்ல முடியாத ஒரு வார்த்தை அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. உயிர்கள் அப்படிங்கிறது விலை மதிக்க முடியாது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கோடி ரூபா கொடுத்தாலும் நம்மளோட இயற்கையாக இருக்கக்கூடிய கை மாதிரி ஒரு கையை உருவாக்க முடியாது. நம்ம இயற்கையாக நம்ம கூடவே பிறந்தது பிறந்தது தான், நம்ம கூடவே இருக்கிறது நம்ம கூட இருக்கிறது தான். அதை வந்து எந்த ஒரு காரணத்தை கொண்டும் யாரும் எதுக்கோசரமும் பணத்தை வச்சு ஈடுகட்டவும் முடியாது, ஒரு சொல்லாலையும் ஈடுகட்ட முடியாது. ஓகேங்களா? நம்ம நம்ம உடம்பு பத்திரமா பார்த்துக்கிட்டோம்னா அதுவே போதுமானது, அதுவே நல்லது.